Chennai Poovirundhavalli அருகே திறந்த வெளியில் காலாவதியான ஐஸ்கிரீம் பாக்கெட்கள் கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடு நிலவுகிறது. இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் பரத் வழங்க கேட்கலாம். பரத், இது தொடர்பான முழு விவரங்கள்.
பூந்தமல்லி அருகே இருக்கக்கூடிய கண்ணப்பாளையம் ஏரி ஏறக்குறைய 300 ஏக்கருக்கு மேலான பரப்பளவு கொண்டது. இந்த ஏரி சமீப காலமாக முறையாக பராமரிக்கப்படுவதில்லை. இந்த சுற்றி இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் மற்றும் குடியிருப்பில் சேகரிக்கப்படும் கழிவுகள் மொத்தமாக இந்த ஏரியில் கொட்டப்படுவதாக புகார்கள் வந்தாலும் இருந்து வந்தன. இந்த நிலையில்தான் தற்போது இந்த ஏரியின் கரையோரம் பாக்கெட் பாக்கெட்டுகளாக குவியல் குவியலாக இந்த ஐஸ்கிரீம்கள் கொட்டப்பட்டிருக்கின்றன. முன்னணி நிறுவனத்தை சார்ந்த இந்த ஐஸ்கிரீம்கள் காலாவதியாகி இருக்கிறது. அதனை இந்த சட்டவிரோதமாக இந்த ஏரியில் கொட்டியிருக்கிறார்கள். கொட்டப்பட்ட இந்த ஐஸ்கிரீம்களை அங்கு இருக்கக்கூடிய நாய்கள், கால்நடைகள் உண்ணுகின்றன. அது மட்டும் இல்லாமல் அந்த திறந்த வெளியில் கொட்டப்பட்டிருக்கிறதால் அந்த மழைநீர் கலந்து ஏரியுடன் கலந்திருக்கிறது. இதனால் ஏரி நீரும் மாசடையும் என்று கூறப்படுகிறது. இதனால் உடனடியாகவே இந்த கொட்டப்பட்டிருக்கும் ஐஸ்கிரீம் குழிகளை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை எழுந்திருக்கிறது. அதேபோல் இந்த ஏரியை முறையாக பராமரிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை மற்றும் அந்த வட்டார போக்குவரத்து துறை, வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை சார்ந்த அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த ஏரியை சுத்தமாக வைத்துக் கொள்ள முன்வர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி பரத்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.